என் இனிய உறவின் உறவுகளே, இன்று நாம் புதன்கிழமை இருபத்தி ஒன்று ஐந்து இருபத்தைந்தில் இருக்கின்றோம். தூய ஆவியானவர் நம்மில் என்றும் அன்னையின் அரவணைப்பிலும் நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி எண்பத்தி நான்கு ஏழு எட்டு ஒன்பது. மே மாதத்தில் வணக்க மாதத்தில் அன்னை மரியாவுக்காக நாம் செய்ய வேண்டியது இன்று சொல்ல வேண்டியது வியாகுல அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நாம் செய்ய வேண்டிய நற்செயல் அன்னை மரியாவை குறித்து ஒரு திருபலி செய் செய்வித்தல் அல்லது திருபலியில் பங்கேற்று அன்னை மரியாவுக்காக ஒப்பு கொடுத்தல். இன்றைய இன்றைய வாசகம் திருத்தூதர்கள் பணி பதினைந்து ஒன்று ஆறு. இன்றைய தூய நற்செய்தி வாசகம் யோவான் பதினைந்து ஒன்று எட்டு. இயேசுவே திராட்சை செடி, நான் அதன் கிளைகள். கொடிகள் கொடியோடு இணைந்து கொடிகள் தான் உயிருடன் இருக்கும். உயிருடன் இருக்கும் கிளைகள் தான் பலன் கொடுக்கும். இயேசுவோடு நமக்கிருக்கும் உறவை நான்கு வகையாக பிரித்து காட்டுகின்றார். ஒன்று, கனி கொடாத கிளைகள். இவை செடியோடு இணைந்திருப்பதாக தோன்றினாலும் பலன் தராது, கிளைகளாகவே இருக்கின்றன. இயேசுவின் சீடர்கள் பெயரளவில் இருக்கிறார்கள் என்பதை விட செயலளவில் வாழ்கிறார்கள், விசுவாசத்தில் வாழ் விசுவாசத்தை வாழ் வாழ்கிறார்கள் என்பது தான் முக்கியம். அப்படி செயலாற்ற விசுவாசம் செத்துவிட்ட விசுவாசம் என்று யாக்கோபு ரெண்டு பதினேழு சொல்கிறார். இரண்டு, கனித்தரும் கொடிகளாக வாழ்பவர்கள் சாதாரண கிறிஸ்தவர்கள். இயேசுவோடு சீடர்கள் என்ற வகையில் முப்பது மடங்கு பலன் தருகின்றவர்கள். மூன்று, மிகுந்த கனித்தரும் நம்பிக்கையாளர்கள், தங்கள் அழைப்பை உணர்ந்து முழுமையாக வாழ்பவர்கள். நான்கு, இறைவனில் இரண்டர கலந்து இனிதே வாழ்ந்து மிகுந்த கனி தருபவர்கள் அன்னை மரியா மற்றும் புனிதர்கள். நாம் இந்த மே மாதத்தில் அன்னை மரியாவுக்காக நாம் தினம் வணக்க மாதத்தில் கெபியில் அன்னை மரியாவுக்காக ஜெபமாலை ஜெபித்து, வீட்டிலும் ஜெபமாலை ஜெபித்து, தனிமையிலும் ஜெபமாலை ஜெபித்து அன்னைக்கு அர்ப்பணித்து வருகிறோம். இன்று இருபத்தி ஓராம் நாள் அன்னை மரியா இயேசு உயிர்த்த பொழுது அடைந்த பேருவகை. அன்னை மரியா உயிர்த்த இயேசுவை குறித்து நன்று நன்றி பாராட்டிய விதம். அன்னை மரியா உயிர்த்த இயேசுவை குறித்து கொண்டிருந்த நம்பிக்கை. அன்னை மரியா உயிர்த்த இயேசுவை குறித்து கொண்டிருந்த நம்பிக்கையை நாம் விசுவசிப்போம். சிற்பி மைக்கேல் ஆஞ்சலோ வடித்த இணையற்ற சிற்பம் பியாட்டா என்று அழைக்கப்படும் வியாகுல அன்னையின் சொரூபம். வெண் பளிங்கு கல்லால் அன்னை மரி சிலுவையிலிருந்து இறக்கிய இயேசுவின் உடலை தன் மடியில் கிடத்தி அதனை பார்த்து வேதனைப்படும் சொரூபம் வத்திக்கான் பேராலயத்தில் உள்ளது. நம் சில கோவில்களிலும் ஏன் நம் ஆலயத்திலுமே உள்ளது. முன்பே நிற்பவர் யாரெனும் அவர் கண்களில் கண்ணீர் தானாகவே சுரக்கும். அத்தனை தத்ரூபமான சிற்பம் அது. அந்த ஒரு சிற்பத்தில் மட்டும்தான் மைக்கேல் ஆஞ்சலோ தன் பெயரை ஒரு இடத்தில் செதுக்கியிருப்பார். அவரிடம் ஒருவர் அன்னையின் முகத்தை ஏன் இவ்வளவு இளமையாக பிரகாசமாக செ செதுக்கிறீ இருக்கிறீர்கள் என்று கேட்டபொழுது அவர் கூறிய மூன்று காரணங்கள். ஒன்று, அன்னை மரியா பாவத்தின் நிழல் கூட தீண்டாதவாறு வாழ்ந்தார்.
பாவத்தின் நிழலே அணுகா வாழ்ந்த அன்னை. பாவத்தை விலக்கி வாழ்வோரின் முகம் இளமை மாறாது இருக்கும். அன்னை மரியா இயேசுவை தன் மீட்பர் என அறிந்திருந்தார். மூன்று, தன் மகன் மரணத்தை வென்று உயிர்ப்பார் என்று நம்பியிருந்தார். ஆம், அன்னை மரியா தன் மகன் உயிர்த்து விட்டார் என்ற செய்தியை முழுமையாக நம்பி அதை ஏற்றுக்கொண்டு தன் எஞ்சிய வாழ்நாள் முழுவதும் அந்த நம்பிக்கையை கடைபிடித்து வாழ்ந்தார். அவர் உயிர்த்த இயேசுவை கண்டாரா என்பதற்கு விவிலிய சான்றுகள் இல்லை என்றாலும் அன்னை மரியாவின் நம்பிக்கை நிச்சயம். எனவே கிறிஸ்தவர்களாகிய நாமும் இயேசுவின் வாழ்வு, பாடுகள், மரணம், உயிர்ப்பில் நம்பிக்கை கொண்டு அதனை மற்றவர்களுக்கு பகிர்ந்து வாழ்ந்திடும் வரமருள அன்னை மரியாவிடம் ஜெபிப்போம். அன்னை மரியா செய்த பல நிகழ்வுகளில் இதுவும் ஒன்று. கத்தோலிக்க பணக்காரர் மகன் தனது இறை நம்பிக்கை கைவிட்டு இருபது ஆண்டுகள் அருட்சாதனங்களில் பங்கெடுக்காமல் பாவ வாழ்க்கை வாழ்ந்து வந்தான். அவனது கெட்ட பழக்கங்களால் அவன் சாகும் தருவாயில் இருந்தான். அப்பொழுது இயேசு அவனுக்கு தோன்றி ஒரு குருவானவரை அந்த பாவியின் வீட்டிற்கு அழைத்து செல்லும்படி கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று கட்டளையிட்டார். அவ்வாறே அந்த புனிதனையும் ஒரு குருவானவரை அவனது இல்லத்திற்கு அனுப்பினார். குருவானவரும் அவனை பாவசங்கீர்த்தனம் செய்ய கூறினார். ஆனால் அவன் அதை ஏற்காது அவரை திரும்ப அனுப்பிவிட்டான். இவ்வாறு மும்முறை நிகழ்ந்தது. இறுதியாக குருவானவர் தன் புனிதனை பிரிஜித்தம்மாளின் வேண்டுதலுக்கிணங்க அங்கு வந்ததாகவும் அந்த புனிதைக்கு இயேசு கிறிஸ்து தோன்றியதாகவும் அவனை மனமாற்றம் செய்ய ஒரு குருவானவரை அனுப்ப அவர் வாயிலாக கேட்டுக்கொண்டதையும் கூறினார். அந்த செய்தியை கேட்ட அந்த மனிதன் வியப்புற்றான். தான் இருபது ஆண்டுகளாக பாவ வாழ்க்கையில் வாழ்ந்திருந்தும் இயேசு தன் மீது கொண்ட இரக்கத்தை எண்ணி மனம் வருந்தினவனாக, நான் செய்த பாவங்களால் நரகத்திற்கு நான் போவேன் என்று இதுவரை நினைத்திருந்தேன். ஆனால் இப்பொழுது என் பாவங்களுக்காக மனம் வருந்துவதால் இயேசு என்னை மன்னிப்பார் என்று நம்புகிறேன். நான் இன்றே பாவ சங்கீர்த்தனம் செய்ய விரும்புகிறேன் என்று கூறினான். குருவானவரும் அவனுக்கு இயேசுவின் இரக்கத்தை குறித்து எடுத்துரைத்து அவனை நல்ல பாவசங்கீர்த்தனத்துக்கு தயாரித்தார். அவன் அன்று நான்கு முறை பாவசங்கீர்த்தனம் செய்து நற்கருணை உட்கொண்டான். ஆறு நாட்களுக்கு பின் அவன் மிகுந்த மகிழ்ச்சியோடு நல்ல மரணத்தை தழுவினான். அவன் இறந்த பின்பு இயேசு மறுபடியும் புனித பிரிஜித்தம்மாளுக்கு தோன்றி அவன் பாவத்தில் உழன்று கொண்டிருந்தாலும் தினமும் அன்னை மரியாவிடம் ஜெபிப்பதை மட்டும் கைவிடவில்லை. சிறிது நேரமாவது அன்னை மரியாவுக்காக ஜெபத்தை நேரத்தை ஒதுக்கி மூன்று நிறை அருள் நிறைந்த மரிய ஜெபங்களை ஜெபிப்பான் என்பதால் அவனை நரக தண்டனைக்கு உட்படுத்தாமல் அன்னை மரியா பரிந்துரையால் அவனை சிறிது காலம் உத்தரிக்க ஸ்தலத்திலிருந்து அனுப்பி அவன் தூய்மை பெற்றவுடன் விண்ணகத்தில் தம்முடன் சேர்த்து கொள்ளப் போவதாக அவருக்கு தெரிவித்தார். எனவே கிறிஸ்தவர்களாகிய நாம் எத்தனை தவறான பாதையில் சென்று கொண்டிருந்தாலும் அன்னை மரியாவிடம் நமக்கிருக்கும் பக்தியை கைவிடாத அவரிடம் நம்பிக்கையோடு சிறிது நேரம் ஒதுக்கி ஜெபிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்வோம். மரியன்னையை நோக்கி நாம் ஜெபிக்கும் ஜெபம் நம்மை நிச்சயமாக இறை ஆட்சிக்கு இட்டு செல்லும் என்பதில் ஐயமில்லை.
அன்னை மரியே, நாங்கள் தினம் உங்களுக்காக ஜெபிக்கின்ற இந்த ஜெபங்களும் அனைத்து பேறுகளாலும் அருளும் நிறைந்த மரி மரியன்னையே, உமது திருமகனும் எங்கள் மீட்பருமாகிய இயேசுவின் வருகையை நான்காயிரம் ஆண்டளவாக முதல் குல முதல்வர்களும் அவர்களின் வழித்தோன்றல்களும் உலகின்.